மேலும் இந்த ஆண்டை திருத்தந்தை மாபெரும் யூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கிறார். நாம் இந்த ஆண்டிலே கிறிஸ்து பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை நினைவு கூர்ந்து ஒரு யூபிலி விழாவை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். யூபில் என்கின்ற ஆட்டுக்கொம்பிலிருந்து வருகின்ற எழுப்பப்படுகின்ற எக்கால ஒளியில் இந்த யூபிலி ஆண்டானது பாரம்பரியமாக பகிரங்கமாக அறிவிக்கப்படுகிறது. நம்முடைய திருத்தந்தை இந்த யூபிலி ஆண்டை எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற சிந்தனையில் கொண்டாட நம்ம நம்மை அழைப்பு விடுக்கிறார். நாம் ஏற்கனவே அந்த விழாவை அந்த தலைப்பில் கொண்டாட ஆரம்பித்திருக்கின்றோம். சற்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய திருத்தந்தை இந்த விழாவிற்கான முனைப்பு மடலை வரைந்தார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, எதிர்நோக்கு ஒரு நாளும் நம்மை ஏமாற்றாது என்கின்ற அந்த வாசகத்தை அந்த முனைப்பு மடலின் தலைப்பாகவும் மைய கருப்பொருளாகவும் எடுத்து நமக்கு ஒரு மடலை வரைந்திருக்கிறார். ஆக எதிர்நோக்கு நம்முடைய வாழ்வில் மிகவும் முக்கியமானதாக, ஒரு அத்தியாவசியமானதாக இருக்கின்றது.